நாற்பத்தி ஒரு பேருமே வந்து உண்மையாலுமே வந்து மிதிப்பிட்டு சத்தாங்களா? இது ஒரு சந்தேகம் இருக்குது மக்களுக்கு. ரெண்டு, விஜய வந்து இமீடியட்டா வந்து என்னன்னா வந்து நீங்க வந்து கரூர் விட்டு வெளியில போங்கன்னு சொன்ன அந்த போலீஸ் அதிகாரி பெயர் என்ன? யார் சொல்லி அந்த போலீஸ் அதிகாரி விஜய வந்து அங்கிருந்து சென்னைக்கு அனுப்பிச்சாரு? ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி அந்த அளவு இல்லைன்றாங்க. அப்ப நாற்பத்தோரு பேருடைய வந்து போஸ்ட்மார்ட்டம் பத்து மணி நேரத்துல எப்படி பண்ணிருக்க முடியும்? எத்தனை டாக்டர்ஸ் இதுல இன்வால்வ் ஆயிருக்கு? இதெல்லாம் வந்து SupremeCourt கேட்கறாங்க சார். அந்த இடத்துல தமிழக அரசாங்கத்துக்கு இது பின்னடைவா இருக்கும். இதுக்கு முதலமைச்சர் உள்ள இருப்பாரான்னு எனக்கு தெரியல. ஆனா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்க, அது வர போறாங்க. ஏன் நான் இந்த இடத்துல மறுபடியும் வந்து இதை பதிவு பண்றேன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து பார்க்க போனா இன்னைக்கு CBI பச்சோந்தி சார். சார் நான் அவனுக்கு மரியாதை எல்லாம் கொடுக்க மாட்டேன். அவன் ஒரு தலைவனா சார்? அவன் இளைஞர்களை தூண்டி விட்டு வன்முறையை தூண்ட வந்து ஒரு கயவன். இன்னைக்கு பன்னெண்டு வருஷத்துல இருந்து என்ன புடுங்கிட்டான் நான் கேக்குறேன். ஏன்னா anbilmahesh மாதிரி ஒரு பெரிய நடிகன் கிடையாது. அவன் தான் அந்த இடத்துல வந்து என்ன பண்ண போல அவ்வளோ அழுதா போல, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு எவ்வளோ சொன்னேன்னு சொல்லி சொல்லி இந்த போட்டான்ல. அப்ப tamilnadu ல தயாரிச்ச ஒரு வந்து ஒரு ஃபார்மால வந்து இருமல் மருந்து குடிச்சு வட மாநிலத்துல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்தாங்களே. anbilmahesh மேல மக்களுக்கு சந்தேகம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தனிப்பட்ட விரோதம் கிடையாது. உண்மையாலுமே இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை இந்த CBI வெட்ட வெளிச்சமாக்கும். இதுல எத்தனை பேர் உள்ள போவாங்கன்னு எனக்கு தெரியாது. திருமா ஏன்னா அவருக்கு வந்து மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்னைக்கு திருமா வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அவர் சமுதாயத்துக்கும் உண்மையா இல்லை, அவர் தொண்டர்களுக்கும் உண்மையா இல்லை. இது உண்மை
சார், கரூர் விவகாரத்துல உச்சநீதிமன்றம் நாடி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது CBI விசாரணைக்கு தான் உத்தரவிட்டிருக்காங்க. தமிழக அரசு இது ஆரம்பத்திலே சொல்லியிருக்கலாம். இது வந்துட்டு வெற்றியா பார்க்கலாமா தோல்வியா பார்க்கலாமா சார்?
சார். வெற்றியா தோல்வியா முக்கியம் இல்லை. நாற்பத்தோரு உயிர்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கிறதா தான் நான் வந்து பாக்குறேன். ஒரு ஒரு இந்திய குடிமகனா தான் நான் இதை இந்த ஆதங்கத்தை வைக்கிறேன். ஏன்னா இதுல வெற்றி தோல்வின்னு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து நிச்சயமாக வந்து திமுகக்கு வந்து இது பெரிய பாதிப்பா இருக்க கூடும். ஏன் நான் வந்து இந்த இடத்துல பதிவு பண்றேன்னா, மக்களுடைய சந்தேகம் வந்து சந்தேகம் என்னன்னா, அந்த நேரத்துல வந்து முதலமைச்சர் சொன்ன ஒரே வார்த்தை, எந்த தலைவனாவது தான் தொண்டன் சாவறத விரும்புவானா? இந்த ஒரு வார்த்தை வந்து எல்லோருக்கும் வந்து கன்வின்சிங்கா இருந்தது. ஆனா பாருங்க, உச்ச நீதிமன்றத்துல வந்து CBI விசாரணை ஓணும்னு சொல்லி விஜய் தரப்புல இருந்து போல, தயவு செய்து புரிஞ்சுக்கணும், விஜய் தரப்புல இருந்து தமிழக அரசாங்கம் வந்து இதை விசாரிக்க, அதாவது போலீஸ் அதிகாரி விசாரிக்காம நேரடியா வந்து வந்து ஒரு நியாயமான ஒரு விசாரணை தேவைன்னா அவங்க வந்து SupremeCourt போனாங்க. ஆனா மக்களுக்கு என்ன ஒரு சந்தேகம்னு வந்து பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து ஜனவரி மாசம் வந்து வேற ஒரு கட்சி அந்த இடத்துல வந்து நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்கும் போது மறுக்கப்பட்டிருக்குது. அப்படி மறுக்கப்பட்ட பட்சத்தில் எப்படி தவெகவுக்கு அந்த இடத்துல அனுமதி கொடுத்தாங்க? ஒண்ணு. ரெண்டாவது வந்து நாற்பத்தி ஒரு பேருமே வந்து உண்மையாலுமே வந்து மிதிப்பிட்டு சத்தாங்களா? இது ஒரு சந்தேகம் இருக்குது மக்களுக்கு. ரெண்டு, விஜய வந்து இமீடியட்டா வந்து என்னன்னா வந்து நீங்க வந்து கரூர் விட்டு வெளியில போங்கன்னு சொன்ன அந்த போலீஸ் அதிகாரி பெயர் என்ன? யார் சொல்லி அந்த போலீஸ் அதிகாரி விஜயை வந்து அங்கிருந்து சென்னைக்கு அமிச்சாரு. அமைச்சிட்டு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, தொண்டர்கள் வந்து இந்த மாதிரி வந்து இறந்து அதாவது சாவர நேரத்துல தன் தலைவன் வந்து களத்தை வந்து விட்டுட்டு ஓடிட்டான்னு சொல்லி பிரபகண்டா பண்ணது யாரு? இன்னொரு விஷயம் என்னன்னா, கரூர் மாதிரி ஒரு சின்ன ஊர்ல ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி அந்த அளவு இல்லைன்றாங்க. அப்ப நாற்பத்தோரு பேருடைய வந்து போஸ்ட்மார்ட்டம் பத்து மணி நேரத்துல எப்படி பண்ணிருக்க முடியும்? எத்தனை டாக்டர்ஸ் இதுல இன்வால்வ் ஆயிருக்கு? இதெல்லாம் வந்து SupremeCourt கேட்கறாங்க சார் அந்த இடத்துல. அதே நேரத்துல முதலமைச்சர் நைட்டு வந்தாரு, பார்த்தாரு, பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தாரு, அதெல்லாம் வரவேற்கிறேன். ஆனா அவசர அவசரமாக அருணா ஜெகதீசனை வந்து என்ன பண்றாங்க, ஒரு விசாரணை குழு அமைக்கிறார். இதை வந்து உடனடியாக வந்து நியமிக்கும் போது, அதாவது இந்த வழக்கு வந்து பார்ப்போம்னா சென்னை உயர் நீதிமன்றம் உள்ள வரும்போது தான் இது ஒரு திமுக ஒரு பெரிய டிராபேக். அதோடைய ஜுடிஷியரி எல்லைக்கே அது வரல, இது மதுரை கோர்ட்டுடைய வந்து எல்லைக்குள்ளுக்கு உட்பட்டது. அப்படி இருக்கும் போது வந்து ரிஜிஸ்டர் ஜெனரல் எப்படி வந்து இதை வந்து கொண்டு வந்தாருன்னு தெரியல. இதுக்கு விளக்கம் SupremeCourt கேட்டிருக்கிறாங்க. அதே நேரத்துல அந்த நீதிபதி வந்து அதே விஜயை வந்து கண்டனம் தெரிவிச்சது இல்லாம வந்து நீதிமன்றமும் வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஐபிஎஸ் தலைமையில வந்து ஒரு விசாரணை குழு வைக்கிறாங்க. அப்ப வந்து எப்படி வந்து உங்களுக்கு அதிகாரமே இல்லை, நீங்க அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணிருக்கிறீங்க. இதெல்லாம் SupremeCourt வந்து விளக்கம் கேட்டிருக்குது. ஏன்னா அந்த நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட கூட அனுமதி பெறல. அப்ப வந்து உண்மையாலுமே சொல்லி கேட்கிறேன், இது திமுக சொல்லி அந்த நீதிபதி பண்ணாரான்னு வந்து மக்களுக்கு சந்தேகம் சார். அப்ப வந்து இங்க எல்லாம் ஒரு ஒரு வழக்கம் அப்போ வந்து கோர்ட்டுக்கு கோர்ட்டும் அந்த நீதிபதிகள் பின்னாடி இந்த அரசாங்கம் இருக்குதா? அதே நேரத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பத்து லட்ச ரூபா நான் கேட்கிறேன், ஒரு கவர்மெண்ட் கொடுக்கும் போது அந்த பணத்தை அமைச்சர் மூலமா கொடுத்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு எம்எல்ஏ கிட்ட கொடுத்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு கலெக்டர் மூலமா கொடுத்திருக்கலாம். ஆனா எதுலயுமே இல்லாம ஒரு குற்றச்சாட்டுல உள்ள செந்தில் பாலாஜி வந்து கையால வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்தது எந்த விதத்துல வந்து தெரியல. அதுதான் மக்களுக்கு பல சந்தேகங்கள். அதனாலதான் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கோர்ட்டே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுல அரசியல் ரீதியா நிறைய இருக்குது, காழ்ப்புணர்ச்சி இருக்குது, இது வந்து அவசர அவசரமா வந்து இவங்க வந்து ஒரு அப்பட்டமா ஒரு ஒரு தலைவர் மேல விஜய்க்கு வந்து நல்லது பண்ண நம்ம தப்பு இருந்தா தப்பு இல்லையான்னு வரல. இது கோர்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, உடனடியா CBI க்கு இதை மாத்துறோம்னு சொல்லிட்டாங்க. CBI க்கு மாத்துறது வந்து உங்களுக்கு தெரியும், உடனே வந்து அது ஒரு வழக்கு வந்ததுன்னா அந்த வழக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ரெண்டு மாசம் மூணு மாசம் விசாரிச்சு ஒரு வேளை எங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லைன்னா நம்ம SupremeCourt போய் CBI வந்து முறையிடுறது ஓகே. ஆனா வந்து நீங்க வந்து SupremeCourt என்ன பண்ணிட்டாங்க, CBI க்கு இந்த வழக்கை வந்து கொடுத்தது இல்லாம இன்னைக்கு வந்து போனா ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு, அவர் பேர் வந்து அஜய் ரஸ்தோகி, அவர் வந்து ஒரு குழுவை போட்டு கண்காணிக்கணும்னு சொல்லும் போது உண்மையாலுமே வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகள், மறைக்கப்பட்ட உண்மைகள் எல்லாம் வெளியே வரப்போது. நிச்சயமாக தமிழக அரசாங்கத்துக்கு இது பின்னடைவா இருக்கும். இதுக்கு முதலமைச்சர் உள்ள இருப்பாரான்னு எனக்கு தெரியல. ஆனா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்க, அது வர போறாங்க. ஏன் நான் இந்த இடத்துல மறுபடியும் வந்து இது பதிவு பண்றேன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து பார்க்க போனா இன்னைக்கு CBI க்கு போயிருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வழக்கும் குற்றவாளிகள் வெளியே வரத்துக்காக இந்த காவல்துறை எஃப்ஐஆர் வந்து என்னன்னா வந்து அவங்களுக்கு அதாவது தப்பு பண்ணவங்களுக்கு வந்து சாதகமா வந்து எழுதுறாங்கன்னு வந்து மக்களுக்கு பெரிய சந்தேகம். ஏன்னா இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு CBI க்கு போயிருக்குன்னா அப்ப இது வரைக்கும் விசாரிச்சது பார்க்கணும்னா இத்தனை பேரை கைது பண்ணது வந்து இதுவும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது சார். எனக்கு இல்ல சார், மக்களுக்கு இதை பதில் சொல்ல வேண்டிய கடமை முதலமைச்சருக்கு இருக்குது.
எம்பி வில்சன் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞராக உச்சநீதிமன்றத்துல தமிழக அரசுக்கு பல்வேறு மனுக்கு வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா சந்திச்சு வாதாடிட்டு இருக்காரு. இவர் சந்திச்ச வழக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தள்ளுபடின்றதே போயிட்டு இருக்கே சார். இது அந்த CBI வழக்குன்றது ஆரம்பத்திலே உத்தரவிட்டிருந்தா நீதிமன்றம் போக தேவையில்ல சார்.
சார் ஒரே ஒரு விஷயம், அதாவது வின்சென்ட் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அவர் வந்து உண்மையிலுமே ஒரு சீனியர் அட்வொகேட், திறமையான ஒரு, அவராலேயே இந்த வழக்கை வாதாடி ஜெயிக்க முடியலைன்னா அப்ப பாதிக்கப்பட்டவங்க வந்து உண்மையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதுல வந்து ஒரு நியாயம் இருக்குதுன்னு வந்து SupremeCourt ல வந்து தெளிவா புரியுது. ஏன்னா சும்மா மட்டும் இல்லை, இப்ப இந்த கேஸ்ல வந்து கலைஞர் வந்து இறந்து இன்னைக்கு அந்த இடத்த வந்து ஆஹ் இன்னைக்கு வந்து பீச்சில் வந்து அந்த இடம் வாங்கினதுல வந்து வில்சனுக்கு வந்து நிறைய பங்கு இருக்குது. அதே நேரத்துல வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி இவங்க எல்லாம் கூட வந்து வாதாடியும் வந்து இவங்களால வந்து அதை வந்து தடுக்க முடியவில்லை என்றால் பாதிக்கப்பட்ட பக்க சைட்ல வந்து நியாயம் இருக்குது வந்து அந்த நீதிபதிகளுடைய கருத்தா இருக்கும் தான் சார் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விருப்பப்படுறேன்.
CBI க்கு மாற்றியிருப்பதே பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறை வந்துட்டு அவமதிக்கும் செயல் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. திமுகவினர் தான் வந்துட்டு ஒரு பக்கம் வந்துட்டு கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா seeman அவர்கள் வந்துட்டு மாறுபட்ட கருத்தை தெரிவிக்க காரணம் என்ன சார்?
பச்சோந்தி பச்சோந்தி சார். சார் நான் அவனுக்கு மரியாதை எல்லாம் கொடுக்க மாட்டேன். அவன் ஒரு தலைவனா சார்? அவன் இளைஞர்களை தூண்டி விட்டு வன்முறையை தூண்ட வந்து ஒரு கயவன். இன்னைக்கு பன்னெண்டு வருஷத்துல இருந்து என்ன புடுங்கிட்டான் நான் கேக்குறேன். இவன் வந்து விஜயை வந்து விமர்சனம் பண்றான். இன்னைக்கு சிறந்த வந்து செய்தி வாசிப்பாளர் விஜயா, நீ ஒரு வார்டு தலைவர் கூட வந்து உன்னால அவங்கள பன்னெண்டு வருஷத்துல உன் பேச்சை கேட்கறது கூட அங்க நாதி இல்ல. நீ வந்து காத்துக்கிட்டையும் மழைக்கிட்டையும் மழைக்கிட்டையும் வந்து ஆடு மாடு கிட்ட பேசிக்கிட்டு திரியிற. இனி உன் கட்சிக்குள்ள வந்து இருந்த அத்தனை பேருமே வெளியேறிட்டாங்க. இன்னைக்கு உன் கட்சியில இருக்கிற தலைவர்களே உன்னால வந்து தற்காத்துக்க முடியல. நீ விமர்சனம் பண்ற CBI வேண்டான்னு. சார் திமுகவுடைய பி டீம் சார் இவன், திமுகவுடைய பி டீம். இன்னைக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறேன் சார், ஆம்பளை தானே அவன், மாற தட்டிட்டு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், தலை வணங்க மாட்டேன்னு சொன்னான்ல. இன்னைக்கு அவங்க எதிராக ஒரு நடிகை வந்து வழக்கு தொடரும் போது இன்னைக்கு அந்த இடத்துல போயிட்டு வந்து அவன் மன்னிப்பு கேட்டுக்கிறான். ரெண்டு தரப்பு மன்னிப்பு கோர்ட்டு சொன்னதால இவன் ஒரு ஆம்பளையா இருந்தா என்ன பண்ணிடணும், நான் மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்க என்ன தண்டனைனா கொடுங்கன்னு சொல்லி ஒரு தலைவன் சொல்லிருக்கணும்ல. CBI விசாரணை வேண்டாம்னு சொல்றான்னா நான் கேட்கறேன், இப்ப அஜித் குமார் வழக்கு CBI போகும்போது நீ எங்க போய் இந்த வாயில என்ன வச்சிருந்த? நீங்க மௌலிவாக்கம் பில்டிங் வந்து சரியா, அப்ப நீ எங்க என்ன பண்ணிருந்த? அப்ப எதிர்கட்சியா ஸ்டாலின் இருந்தாரு, அப்ப அவர் CBI கோரிக்கை வச்சாரு, அப்ப நீ என்ன சொல்ல? குற்ற வழக்கு என்னாச்சு நான் கேட்கறேன். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துல அப்ப வாயை திறக்கலையே, அப்பெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருந்தா. திமுகவுடைய ரியல் பி டீம் மைக்க பிடிச்சாதான் அவனுக்கு வீரம் வரும். மைக் இல்லாத நேரத்துல பின்கது வழியா ஓடி போற கோழை அவனுக்கு என்ன சார் தகுதி இருக்குது? காவல்துறையா நான் கேட்கிறேன், இதே ஐபிஎஸ் அருணை வந்து அவங்க குடும்பத்தை வரைக்கும் வந்து விமர்சனம் பண்ண இவன் தானே கோர்ட் கண்டனம் தெரிவிக்கலையா? நீ வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு மரியாதை கொடுக்குற?
அடுத்தவனுக்கு பிரச்சனைனா அதுல வந்து காத்து வாங்குறவன் இவன்லாம் வந்து பேசலாமா? இவனுக்கும் திருமாவளவனுக்கும் வந்து இளைஞர்களை வந்து தூண்டி விட்டு இன்னைக்கு எப்படி வட மாநிலத்துல மத்த நாட்டுல எல்லாம் வந்து இளைஞர்களை வச்சு பங்களாதேஷ் ஆகட்டும் நேபாளம் ஆகட்டும் எப்படி இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஆகட்டும் இன்னைக்கு எப்படி தூண்டி விட்டு இது பண்றாங்களோ அந்த மாதிரி இளைஞர்களை தூண்டி விட்டு ஒரு வன்முறையை ஏற்படுத்துறதுக்காக வந்து இவங்க எல்லாம் தூண்டி விடுறாங்க சார். இன்னைக்கு விஜய் வந்ததால இந்த ரெண்டு பேரும் பெரிய பாதிப்பு. அதனாலதான் seeman பயப்படுறான். என்ன கேட்டா seeman வந்து ஆம்பளை கிடையாது, எது வந்தாலும் நான் சந்திக்கிறதுக்கு தயார். seeman எல்லாம் விமர்சனம் பண்ணது தகுதி இல்லை. மக்கள் செருப்பால் அடிக்கிற நாள் வரும் அவனுக்கு.
திமுக முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்களும் அமைச்சர் anbilmahesh அவர்களும் பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவம் நடந்த அன்னைக்கே சம்பவ இடத்துல இருந்தாங்க. ஆனா இப்ப CBI விசாரணை வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரும் அமைதியை காக்குறாங்களே, என்ன காரணம்?
சார், இது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா மடியில கனம் இருந்தா தான் பயம் இருக்கும். CBI க்கு இந்த வழக்கு மாறினோடனே அவங்க எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து லூஸ் மோஷன் கூட ஆயிருக்கும். ஏன்னா anbilmahesh மாதிரி ஒரு பெரிய நடிகன் கிடையாது. அவன் தான் அந்த இடத்துல வந்து என்ன பண்ண போல அவ்வளோ அழுதா போல ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு எவ்வளோ சொன்னேன்னு சொல்லி இந்த போட்டான்ல. அப்ப தமிழ்நாட்டுல தயாரிச்ச ஒரு வந்து ஒரு ஃபார்மால வந்து இருமல் மருந்து குடிச்சு வட மாநிலத்துல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்களே, பிஞ்சு குழந்தைங்க. டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் குத்ததுல என்னமோ சாகும் போது அப்ப ஏன் இவன் கண்ணீர் சிந்தல? எங்க சார் போயிட்டான் அப்ப இந்த ஆளு? அப்ப ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலையா? தமிழ்நாட்டுல ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலையே. கரூர்ல சொன்னவனே இது ஏன் நீ கேட்கல? நீ அந்த இடத்துல உன்னுடைய கண்டனத்தை ஏன் பதிவு பண்ணல? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம் விசாரிக்கிற வரைக்கும் அவங்க தைரியமா இருந்தாங்க, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு பயப்பட வேண்டியது சார், மக்கள்கிட்ட நான் ஒண்ணு சொல்றேன், நீதிமன்றம் நினைச்சா இந்த அரசாங்கம் நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மூணே மாசத்துல விசாரிச்சுட்டு மூணே மாசத்துல விசாரிச்சுட்டு அடுத்த மாசமே வந்து நான் கேட்கிறேன் எண்ணி நூத்தி இருபது நாள் இல்ல அதிகபட்சம் நூத்தி ஐம்பது நாளைக்குள்ள எலெக்ஷனுக்குள்ள இவங்களுக்கு வந்து யார் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு தண்டனை வழங்க முடியுமா? SupremeCourt நினைச்சா முடியும், CBI நினைச்சா முடியும். இவங்க வந்து பின்னாடி அமைதியா இருக்கிற காரணம் இதுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை வெளியே வரும். உண்மையாலுமே இது வந்து என்ன உண்மை வந்து இன்னைக்கு காவல்துறை, அதுதான் வந்து நான் சொல்ல வரேன், காவல்துறை குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கு அவங்களுக்கு சாதகமான ஒரு ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்களான்னு மக்கள் சந்தேகம் ஏற்படுறாங்க. இன்னைக்கு கீழ் கோர்ட்ல தண்டனை கொடுக்குறாங்க, ஹைகோர்ட்ல வந்து தண்டனை கொடுக்கும், SupremeCourt ல போய் அவன் ஈஸியா தப்பிச்சுக்கிறான்னா என்ன அர்த்தம்? எங்க அந்த சட்டத்துல ஓட்டு இருக்குது? அப்ப சட்டம் ஸ்ட்ராங்கா இல்லைன்னு எடுத்துக்கலாமா? ஏழைங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னு எடுத்துக்கலாமா? பணக்காரங்களுக்கு மட்டும்தான் நீதியா? ஏழைங்களுக்கு நீதி கிடையாதா? இன்னைக்கு இருபத்தி நாலுல பத்து மணி நேரத்துல ஒருத்தர் SupremeCourt ல வாதாடுறான், பணம் வச்சுக்கிறவன். ஆனா எங்களை மாதிரி ஏழைங்களால வந்து பத்து வருஷம் ஆனாலும் SupremeCourt போக முடியாது. செந்தில் பாலாஜி, anbilmahesh மேல மக்களுக்கு சந்தேகம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, எனக்கு தனிப்பட்ட விரோதம் கிடையாது. உண்மையாலுமே இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை இந்த CBI வெட்ட வெளிச்சமாக்கும். இதுல எத்தனை பேர் உள்ள போவாங்கன்னு எனக்கு தெரியாது. எலெக்ஷனுக்கு அப்புறமா இல்ல எலெக்ஷனுக்கு முன்னாடியான்னு தெரியல. இது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு தான். முதலமைச்சர் விழித்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரியாமையும் வந்து உள்ள நடந்திருக்கும். நீங்க நல்லது பண்றேன்னு நினைக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஆனா உங்க கூட இருக்கிறவங்க சரியில்லை. தயவு செய்து உளவுத்துறை வச்சு நடந்தது என்னன்னு வந்து பாருங்க.
எந்த ஒரு நிகழ்வுக்குமே பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் போனதான் நீதி வாங்கணும் அப்படின்னா இங்க மாநில அரசு என்னதான் செய்யுது சார்?
இது முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. அவர் வந்து ஆட்சிக்கு வரும்போது வந்து சட்டம் அனைவருக்கும் சமம் சொன்னாங்க, எங்க கிடைக்குது? நான் முதலமைச்சரை போய் கேட்கிறேன். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீதிமன்றத்தை நாட வேண்டியதுதான் இருந்தா அப்போ வந்து எதுக்கு இன்னைக்கு உங்க கூட்டணி கட்சிங்களா உங்க கட்சிக்கு மட்டும் எங்க வேணாலும் பர்மிஷன் கிடைக்குது, ஆனா உங்களை எதிர்த்து கேட்கறவங்களுக்கு யாருக்கும் அனுமதியா மறுக்கப்படுது. எத்தனை பேர் வராங்க, எவ்வளவு நிமிஷம் ஆகும் எல்லாம் கேட்கிறேன் நீங்க. ஆனா உங்க கட்சிக்கும் உங்க கூட்டணி கட்சிக்கும் எந்த ஒரு விதி விலக்கம் இல்லையே. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீதிபதி நீதிமன்றம் போனா அப்ப வந்து நீங்க என்னத்துக்கு? அப்ப நான் கேட்கிறேன், ஜனநாயகம் நசுக்கப்படுதா? முதலமைச்சரே பதில் சொல்லுங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னீங்க அரசியல் பண்ண வந்த அவையல் பண்ண வரலன்னு சொன்னீங்க நீங்க. இன்னைக்கு அவை இங்க யாரும் வந்து அரசியல் பண்ணல. இந்த கரூர் விஷயத்தை யாரும் அரசியல் பண்ணல. இன்னைக்கு தானா CBI க்கு போனது வந்து எந்த கட்சியும் இது பண்ணல. ஆனா நீங்க தான் வந்து அவசர அவசரமா பண்ணதால இன்னைக்கு யானை தான் தலையில மண்ணை வாரி போட்ட மாதிரி போட்டுக்கிட்டீங்க. நீங்க போடல, உங்க கூட போட வச்சாங்க. தயவு செய்து இனிமேல் அனுமதி அளிங்க. இது ஜனநாயக நாடு, ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்குது, பாதுகாக்கிற கடமை. அவன் நல்லவனோ கெட்டவனோ இது வந்து இல்ல. ஒரு முதலமைச்சரா நீங்க தான் வந்து அவங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு ரவுடிக்கு ஆயிரம் போலீஸ்காரங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீங்க கரூர்ல உண்மையாலுமே போனா இருநூறு போலீஸ்காரங்க கூட கிடையாது. இது மக்களுக்கே தெரியும். கோட்டை விட்டுட்டீங்க.
விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களின் செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க சார்? அதுவும் குறிப்பா அந்த சமீபத்திய செயல்பாடுகளை எப்படி சார் பாக்குறீங்க?
தலைவருடைய தகுதி இழந்து விட்டார் திருமா. ஏன்னா அவருக்கு வந்து மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்னைக்கு திருமா வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அவர் சமுதாயத்துக்கும் உண்மையா இல்லை, அவர் தொண்டர்களுக்கும் உண்மையா இல்லை. இது உண்மை. இன்னைக்கு திமுகவுக்கு வந்து அடிமை ஆயிட்டார் திருமா அவர்கள். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பேச்சு. சார் நான் கேட்கிறேன், ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி ஒரு தலைவனா வந்து விமர்சனம் பண்ணாங்க, விஜய் தன் தன் தொண்டர்களை விட்டுட்டு ஓடிட்டாருன்னா அப்ப திருமா என்ன பண்ணாரு? திருமாவும் அதே தானே பண்ணிருக்கிறாரு. காரை விட்டு இறங்கி ஒரு ரெண்டு தட்டை அவங்க தொண்டர்களை பின்னாடி போயிட்டு விடுன்னு சொல்லிருக்கணும்ல. ஆனா வந்து அந்த இடத்துல வந்து திருமா கேட்டா வந்து என் முறைச்சா நாங்க நாலு தட்டு தட்டோம்னா நீங்க அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா, எங்க இருந்து வந்தது உங்களுக்கு தைரியம்? அப்ப விசிகால வந்து நீங்க சொன்னது உண்மையாயிடுச்சு. ஒரு விசிகா தொண்டன் ஒவ்வொருத்தர் பத்து வழக்கு வாங்கினா மட்டும்தான் விசிகா தொண்டனா, அப்ப நீங்க அவன் அடிக்கிட்டோம்னு சொல்லி விட்டுட்டீங்க. இன்னைக்கு ஒரு பார் கவுன்சிலுக்குள்ள போய் ஒருத்தன் அடிக்கிறாங்கன்னா எங்கிருந்து வந்தது தைரியம்? திருமாக்கு வந்து முதலமைச்சர் கையில இருக்கிறாருன்னு தைரியம். இன்னைக்கு பார் கவுன்சில்ல வந்து சில வக்கீலுங்க தான் போராட்டத்துக்கு வந்தாங்க. ஏன் ஒத்துமொத்த அவங்க பேர் போராடல? அப்ப வந்து மக்களுக்கு தான் எதிரான சட்டம். அப்ப அட்வொகேட்டுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வந்து சட்டம் கிடையாதா? இன்னைக்கு ஒரு மேடையில போய் சொல்றாரு, அவங்க முறைச்சு பார்த்தா நாலு தட்டு தட்டம், இது சரியா வேற அடிக்கல. எவ்வளவு ஒரு வெக்கக்கேடான விஷயம். ஒரு தலைவன் வந்து எப்படி இருக்குன்னா அவனை வந்து அதை வந்து லீட் பண்றவன் தான் சார் ஒரு தலைவன். தப்பா லீட் பண்றவன் பேர் வந்து தலைவன் கிடையாது, அவன் ஒரு தீவிரவாதி. திருமாவுக்கு அழகு இல்லை. அவர் டீசெண்டா அந்த இடத்துல போயிட்டு என்ன பண்ணிடணும், தம்பி அவனை அடிக்காதீங்க, கண்ணுக்கு முன்னாடியே அவன் வந்து பைக்கை வாங்குறாங்க. இன்னைக்கு அவர் கேமராலேயே அவர் கூட இருக்கணும்னு அந்த கேமரா வெளியிட்டுக்கிறான். அந்த தள்ளி விடுறாங்க, அவனை ஓட ஓட தலையில எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. சரிப்பா தம்பி அப்படி இறங்கி வந்து அவனை போய் பார்த்துட்டு ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு, இது வந்து அவசர கதியில நடந்தது ஒரு வார்த்தை சொல்லல, ஆனா அதை எப்படி பூசி முழங்குறாரு பாரு. போய் முதலமைச்சருக்கு நீ போய் பார்த்து காலில் விழுந்திருப்பாரு, என் மேல வழக்கு போட சொல்றாங்க, போடாம பாத்துக்குங்க ஐயா அப்படின்றா போல. வெளியில புலி சிஎம் காலில் போன போனா வந்து எலி ஆயிடுறாரு. ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னு நான் சொல்லி புரிஞ்சுக்கணும்னால மக்களுக்கு தெரியும் அந்த தலைவன் எப்படி இருக்கணும்னு சொல்லி.
இல்ல சார், இன்னைக்கு முதல்வரை சந்திச்சது கூட பாத்தீங்கன்னா அந்த ஜாதி பேர்லாம் நீக்கம், அதை வந்துட்டு வரவேற்பு தெரிவிச்சு அதை நன்றி தெரிவிக்க தான் சென்றதா தகவல் வந்துச்சு சார்.
உள்ள நடக்குது உங்களுக்கு தெரியுமா? இல்ல எனக்கு தெரியுமா? இல்ல உ- குருமா வந்து உள்ள போய் கு- குமுறி குமுறி அழுகுறது தான் உங்களுக்கு தெரியுமா? நாலு கதவுக்குள்ள எவன் சார் எட்டி பாக்குறான்? பத்திரிகையாளர் பாக்குறீங்களா? கூட இருக்கிற தொண்டர்கள் போய் பாக்குறாங்களா? என்ன சார் நீங்க சும்மா வந்து பேசுறீங்க? உள்ள இருக்கிறதெல்லாம் வந்து வெளியில வந்து பேசினா வந்து நார வச்சிட மாட்டாங்க. இன்னைக்கு வெயிட் பண்ணின்னு இருக்கிறாங்களே, இந்த நாலு வருஷம் ஆட்சியில என்னென்னலாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு. திரும்ப என்ன நேர்மையான ஆளா? என்ன சார் நீங்க சொல்றீங்க? திருமாவளவனு தகுதி இழந்துட்டா சார். நான் மறுபடியும் சொல்றேன் சார், அவருக்கு வந்து வயசாயிடுச்சு சார். அவருக்கு வந்து அந்த இது தலைமை பண்பு போயிடுச்சு. இன்னைக்கு அவர் போற இடம்லாம் வந்து அவங்க கட்சிக்காரனே அடிச்சுக்கிறான், அவன் கட்சியில இருக்கிறவன் அடிச்சுக்கிறான். இப்ப அதை கூட கேட்டா பிஜேபி தான் பண்ணாரு, ஆர் எஸ் எஸ் தான் பண்ணாரு, திரும்ப வந்து சொல்லுவாரு. திரும்ப பேசுறது கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க. ஒன்னு ஆர் எஸ் எஸ், ஒன்னு ஆர் எஸ் எஸ், ஆர் எஸ் எஸ் குள்ள வந்துரும். போனதுல வந்து ஆறு சீட் எட்டு சீட் கொடுத்தாங்க. இந்த தடவை அது கம்மியா வேணா கொடுப்பாங்க, அதான் மேல கொடுக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் திரும்ப அதை வாங்கிட்டு வந்து அவர் தொண்டர்கள்ட்ட இருந்து என்ன சொல்லுவாரு, பிஜேபி உள்ள வந்துரும் தானே நான் இருக்கிறேன், நம்மளுக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு வாரு. திரும்ப வந்து ஒண்ணு விட்டா சமூக நீதி பத்தி பேசுவாரு, இல்லைன்னா வந்து புராணத்தை வந்து பேசுவாரு. ஆனா நடக்கிறது எதையும் பேச மாட்டாரு. உண்மையாலுமே சொல்ல போனா ம- இளைஞர்களுக்கு ஏதாவது நல்லது பேசுறாங்க நீங்க பாருங்க. இப்ப அவன் கட்சியில இருக்கிறவனே வந்து தி- காங்கிரஸ்ல இருக்கிறவன் சொல்றான், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சிதம்பரம் பேசுனதுலாம் அதை அடுத்த வீடியோல சொல்றேன், பேசுனதுலாம் நாற்பது வருஷத்துக்கு பே- நடந்ததெல்லாம் இப்ப ஏன் பேசாருன்னு வந்து சொல்றாங்க. நானூறு வருஷத்துக்கு பின்னாடி நடந்ததெல்லாம் திரும்ப ஏன் பேசுறது? ஏன்னா அதுதான் ஒரு பொழப்பு. பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் குறை சொல்றதே திமுக பொழப்பு, வேற பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூறு தொகுதி வந்துட்டு வெற்றி பெற்றோம் அப்படின்னா நாடாளுமன்றத்துல மத்திய அரசு மாறும் அப்படின்னு சொல்லி திமுக எம்பி ஆ ராசா ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. உங்களுக்கு பதில் என்ன சார்?
உண்மையாலுமே சொல்ல போனா வருத்தமா இருக்கு. இந்த ஜாதியை வச்சு இந்த அமைச்சர் பதவி வாங்குறதெல்லாம் வந்து வெட்கக்கேடான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் வந்து என்னன்னா எப்படியாவது வந்து அவர் வந்து திமுகக்குள்ள வந்து பெரிய இடத்தை அடையணும்னு சொல்லி அவர் வந்து சொம்புன்னு கூட சொல்றாங்க, ஜாலரான்னு சொல்றாங்க. அது நம்மளுக்கு தேவை இல்லை. இருநூறு சீட்டு பிடிப்பாங்களா இல்லையான்னு வந்து முதலமைச்சர் மனசுக்கு மனசாட்சிக்கு நல்லா தெரியும். ஏன்னா முதலமைச்சர் வந்து வந்து பயம் தான். இன்னைக்கு உளவுத்துறை வச்சுட்டு எந்த இடம் எந்த இடத்துல வந்து நம்ம வீக்கா இருக்கிறோம், எந்த இடத்துல எதிர்கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருக்குது, எத்தனை இடத்துல நம்ம ஜெயிப்போம், என்ன பண்ணணும், என்னெல்லாம் வந்து நம்ம நம்ம கட்சிக்காரங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, ஏன் வெறுப்புல இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து திமுக தொண்டர்லாம் எங்கேயுமே எந்த வேலையும் செய்யறது கிடையாது. அதனால தீபாவளிக்கு வந்து அவங்களாம் சந்தோஷப்படுத்துங்க, பத்தாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் எடுத்து வாரி கொடுங்கன்னு சொல்லி மாவட்ட செயலாளர்லாம் உத்தரவு போட்டுக்கிறாரு. இருநூறு சீட்டு வந்து பிடிப்பாங்கன்னா முதலமைச்சருக்கு நல்லா தெரியும். முதலமைச்சர் நல்லதுதான் சார் பண்றாரு. ஆனா எதுவும் முதலமைச்சர் கையில இல்ல. தூங்கி இருந்தா என்ன நடக்கும்னே அவர் வந்து பதறாரு. ஆனா அவங்க கூட இருக்கிறவங்க வாய் சும்மா இல்ல. உண்மையாலுமே சொல்றேன், முதலமைச்சருக்கு நல்லாவே தெரியும் இருநூறு சீட்டு வரமாட்டாங்கன்னு சொல்லி. அதே நேரத்துல வந்து நீங்க வெயிட் பண்ணுங்க. தேர்தல் அதாவது வந்து என்ன ஒன்னா ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் தான் சார் இதுக்கு வந்து விடை கிடைக்கும். யார் எந்த கூட்டணியில இருக்கிறாங்க, எவ்வளவு சீட்டை பிடிப்பாங்கன்னு ஜனவரியில இருந்து நல்லா தெளிவா தெரியும். ஆனா ஆர் ராசா வந்து சொல்றதெல்லாம் வந்து அவர்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, அவர் வார்த்தைலாம் ஒரு பெரிய வார்த்தையை எடுத்துக்காதீங்க. முதலமைச்சரை சந்தோஷப்படுத்துறதுக்கு தான் அவர் வந்து பேசுறாங்க. இன்னைக்கு இருக்கிறவங்களாம் வந்து பார்ப்போம்னா எங்க கட்சிக்கு வேலை செய்றாங்க. நிறைய பேர் வந்து பார்க்க போனீங்கன்னா நிறைய கட்சியில வந்து பார்ப்போம்னா களத்துல எவனும் வந்து இறங்கி வேலை செய்யறது இல்ல. ஒண்ணு என்னன்னு பார்ப்போம்னா அந்த தலைவர்களோட பின்னாடி சுத்தின்னு இருப்பாங்க, இல்ல அமைச்சர்களோட பின்னாடி சுத்தின்னு இருப்பாங்க. சிபாரிசு மூலமா வந்து பதவி வாங்கிக்கிட்டு இன்னைக்கு வந்து என்னன்னா அந்த உங்ககிட்ட வந்து பத்து நூறு சீட்டு பிடிச்சிருவோம், இருநூறு சீட்டு பிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. உண்மை கலவரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிஞ்சிடும் sir.
Sir, DMK M P T R Baalu மீதான வழக்குகளை பார்த்தீங்கன்னா தானே ஆஜராகி நான் வந்துட்டு குறுக்கு விசாரணை பண்றேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை முன் வந்திருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
டிஆர் பாலு கார்ல போகும்போது பேசினாரு, நான் வாதம் வச்சேன், ஆனா என் அளவுக்கு வாதம் வந்து வைப்பாரான்னு பார்ப்போம்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு போனாரு. ஒரு படம் தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது படிக்க தெரியாதவன் என்ன அந்த அளவு மூளை இல்லாத கிரிமினலுங்களுக்கே இந்த அளவு மூளை இருக்கும் போது படிச்ச ஒரு ஐபிஎஸ்க்கு மூளை இருக்காதான்? இன்னைக்கு தீ இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா அண்ணாமலையை வந்து தான் வந்ததுக்கு அப்புறம் தான் D M K one D M K two files வெளியே வந்தது. இன்னைக்கு அண்ணாமலைக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனா இன்னைக்கு வந்து கோர்ட்ல வந்து ஒரு சாமானிய மனிதன் வந்து அவன் தன் வழக்கை தானே வாதாடுற அந்த அதிகாரம் இருக்கிறதால நான் அந்த வழக்கை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், பால் கனகராஜன் நீங்க கூட இருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து இன்னைக்கு நவம்பர் அடுத்தது நவம்பருக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா வந்து பார்க்க போனா படித்த ஐபிஎஸ் அவருக்கு தெரியாத சட்டமா நான் கேட்கிறேன். எத்தனை கிரிமினல்களாம் அவருடைய சர்வீஸ்ல அவர் பார்த்திருப்பாரு. அவர் எட்டு வருஷம் இருக்கட்டும் பத்து வருஷம் இருக்கட்டும், ஆனா வந்து அந்த அந்த கிரிமினல்களை எப்படி தெரியும், எப்படி மடக்கணும்னு வந்து அவருக்கு நல்லா தெரியும். டிஆர் பாலு கூட வந்து என்ன நினைப்பாரு, இவன் சின்ன பையன் நம்ம தோத்து போலடா, ஒரு அறிவாளி ஒரு பையன் கிட்ட தான் நம்ம தோத்து போயிருக்கிறோம்னு சொல்லி வரும். உண்மையாலுமே வந்து யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணாங்களோ அவன் டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் ஆகட்டும் டூ ஆகட்டும், நிச்சயமா வந்து அண்ணாமலை என்ன சொன்னாரோ அது கொண்டு வருவாரு. மக்கள் மத்தியில இவங்களுடைய அத்தனை ஊழலையும் கண் முன் கொண்டு வந்து நிற்பார் நிற்பார் நிறுத்துவார்.